Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. நமது ராசிக்கு இன்னைக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி அமையுங்கிற பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நீங்க எல்லோரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? அதையும் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரிவிக்கலாங்க. வாங்க, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பதினான்காம் நாள். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி தினங்க. கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. நீங்கள் கால பைரவரை வழிபடும் போது உங்களுக்கு கண் திருஷ்டி சம்பந்தமான பிரச்சனைகள், தீய சக்தியில் அண்டாமல் இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை எல்லாமே அமைவதற்கு கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு மாலை நேரத்துல கால பைரவர் சன்னதியில போய் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல நாளாக நீங்க இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் புதனும் ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஏழாம் இடத்துல ஏழுக்குடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான யோகமான தினமாக உங்களது ஆரோக்கியம் மேம்படுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்து இருந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு ஒரு கண்ட்ரோல்ல வருங்க. அதனால ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களது காரியங்களை கூடுதல் ஃபோக்கஸ் பண்றதுக்கு அதனால வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. இது தவிர இப்பொழுது குடும்ப வாழ்க்கை உறவுகள் வந்து சிறப்பாக மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை தித்திப்பாக மாறும். நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழல் உங்க குடும்பத்திலையும் இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் உங்க குடும்ப உறுப்பினர்களை பற்றி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிலும் உங்க வாழ்க்கை துணை கூட இன்னும் சிறப்பான நல்ல நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த தினம் இல்லற வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாமே இன்னைக்கு வீட்டுல வந்து தித்திப்பாக இருக்குங்க. அதனால வீட்டுல இருக்கக்கூடிய நிம்மதி காரணமாக நீங்க சிறப்பாக ஒர்க் பண்ண முடியும். உங்களுடைய அலுவலக பணிகள், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக நீங்க வந்து உங்க காரியங்களில் ஈடுபட முடியுங்க. உங்களுக்கு பல பிரச்சனைகள், நெருக்கடியான பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாத்துமே இன்னைக்கு குறையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறது. எனவே பிரச்சனைகள் தீரும், சிறப்பான ஆரோக்கியம் பெறுங்க. உங்க சிந்தனைகளை, உங்க யோசனைகள் இருக்கக்கூடிய தடைகள், சஞ்சலங்கள் எல்லாமே மறைந்து விடும். அதனால மன தெளிவும் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வேற லெவல்ல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அன்பு, பாசம் எல்லாம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாளாகவும் அமைதுங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. நீங்க உங்களுடைய கல்வி வாழ்க்கை மட்டுமல்ல, போட்டித் தேர்வுகள் கூட நிறைய நீங்க எழுதலாம். அதுல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இப்போ சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை நீங்க வெளிநாடு போய் படிக்கணும் அல்லது ஏதாவது மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்ற ஆசையை வந்து மனதில் வைத்துக் கொண்டே இருந்தீங்கன்னா இப்ப முயற்சித்து பாருங்க. மேற்படிப்புக்கான வாய்ப்பு இப்ப வலுவாக இருக்குங்க. எனவே மாணவர்கள் வந்து வீட்டுல வந்து இன்றைய தினம் சிறப்பாக நல்லா ஒத்துழைப்பு உங்களுக்கு தரதுனால கல்வியில சிறந்து விளங்குவதற்காக மேற்படிப்பு நீங்க படிக்கணுங்கிற ஆசையில நிறைவேறக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க.
அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதற்கான ஏற்பாடுகள் செய்யலாம். அதாங்க திருமண தடையில நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால திருமண முயற்சிகளை இப்பொழுது தாராளமாக முடுக்கி விடுங்கள். திருமண ஏற்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் செய்யும் போது சிறப்பான நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே தயங்காம அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. அற்புதமான ஒரு நாள். ஆரோக்கியமாக இருப்பீங்க. புதிதாக ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா இப்போ நீங்க வாங்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் வலுவாக இருக்குங்க. ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் மேல வரும், பழைய வாகனத்தை போட்டு புது வாகனம் எடுக்கணுங்கிற ஒரு டக்குன்னு ஒரு யோசனை வரும், அதை நீங்க பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி புதிய வாகன சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. வீடு கட்டணுங்கிற ஆசையை வந்து மனதில் வைத்திருந்தீங்க அப்படின்னா இப்ப அதற்கான நல்ல சூழல் அமையும். நீங்க கொஞ்சம் முயற்சித்தீங்கன்னா போதுங்க, ஏதாவது லோன் உங்களுக்கு கிடைக்கும், அல்லது சில ஆஃபர் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரும். லொக்கேஷனும் சூப்பரா இருக்கும். நீங்க போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வே-, இடமும் பிடிச்சு போகும். அதனால நீங்க வீடு கட்டுறதுக்கான நல்ல வாய்ப்புகளை இப்பொழுது உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அதுக்காகவும் நீங்க முயற்சி மேற்கொள்ளலாம், அது சக்சஸ் ஆகும். இந்த தினம் சிறுதூர பயணங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்க நல்ல ஒரு மகிழ்ச்சியை கண்டிப்பாக அனுபவிக்க முடியுங்க. காதல் அன்பில் என்ற தினம் நீங்க வந்து கண்டிப்பாக சிக்குவீங்க. காதல் அன்பும் பெருகும், காதல் அம்பும் உங்க மேல வந்து விழும். எனவே அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை காதலர்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் இன்றைய தினம் நீங்க வந்து என்ன பண்ணணும்னா உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். உங்க காதலரை மனம் புண்படும்படி நீங்க எதுவும் பேசிடக்கூடாதுங்க. மற்றபடி நீங்க ரிலாக்ஸா இருப்பீங்க, சூப்பரான மனநிலையோட இருப்பீங்க. நீங்க வியாபாரிகளா இருக்கிற பட்சத்துல முதலீடு செய்யும் போது பாதுகாப்பான முதலீடா இருக்குங்கிறது நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து கண்ட்ரோலா நீங்க வச்சுக்க முடியுங்கிறத மறந்துடக்கூடாதுங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு அன்புகள் வந்து சேரும். எனவே உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் ஏதாவது ட்ரீட் வைப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக. எனவே இன்றைய தினம் உங்க அலுவலக பணியில் ஒரு கலகலப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால ஓய்வு நேரத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியாமல் போகலாம். ஆனா நீங்க வந்து திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களால் கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரமாவது ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ முயற்சித்து பாருங்கள், உங்களுக்கு சக்சஸ் ஆகுங்க. இன்றைய தினம் சில குடும்ப உறுப்பினர்கள் பேசும்போது நகைச்சுவையாக இருக்குங்க. அந்த மாதிரி நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்க வீடும் கலகலப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைத்ததை நினைத்து நீங்கள் பெருமைப்படக்கூடிய வகையில சில நல்ல வ- விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான அன்பு கிடைக்கும். எனவே இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக இன்னும் சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய காரியங்களை நீங்க நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்களை நீங்க வெற்றிகளை பெற முடியும். வெளிநாட்டிலிருந்து கூட நல்ல தகவல் வரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகளை நீங்க இயல்பாக மேற்கொள்வீங்க. அதுக்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். பாதுகாப்பான முதலீடு செய்யறது ரொம்ப அவசியம். இந்த தினம் ஏதாவது சொத்து விற்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்க விற்கலாங்க. அதன் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க வீட்டுல சந்தோஷ அலை வீசுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில ஒற்றுமை மற்றும் நல்ல அன்பு பெருகக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதிதாக பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அசைய சொத்துக்களும் வாங்க முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக அதிகமான ஆதாயம் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால நீங்கள் எக்காரணம் கொண்டும் பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளும் ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் நெருக்கடியில் இருந்த பிரச்சனைகள் இன்னைக்கு குறையக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. குறிப்பாக உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் இன்னைக்கு கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பிரச்சனைகள் தீரும், மனதில் நிம்மதி கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் வெளியே நல்ல செய்திகள் மகிழ்ச்சியாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. அன்பு பெருகும். உங்க வாழ்க்கை துணையுடன் அன்பு மற்றும் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சஞ்சலங்கள் குறையக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.